ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த இனிமையான நாளில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இந்த ஆஞ்சநேயர் வந்திருக்கின்றேன். பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. உன் வாழ்வில் முன்னேற்றம் அடைய, இழந்த செல்வங்களை மீட்க, இழந்த சொந்தங்களை மீட்க, தடுமாறிய உனது மனதை சீர்படுத்தி பக்குவப்படுத்தி உன் வருங்காலத்தை சீரும் சிறப்புமாக மாற்ற இந்த பதிவை முழுமையாக கேள். அலட்சியப்படுத்த வேண்டாம் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, யார் மீது உனக்கு இவ்வளவு கோபம்? ஏன் இந்த வாழ்க்கையில் இவ்வளவு விரக்தி? என் செல்லமே, நானே உன்னை தேடி வந்து உனக்கான வரங்களை தர இருக்கின்றேன். கவனமாக கேள் என் செல்லமே. இதுவரை நீ வாழ்க்கையில் சந்திக்காத மிகப்பெரிய வெற்றி உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இதை உன்னிடம் சொல்வதற்காகவே இந்த ஹனுமன் வந்திருக்கின்றேன். என்ன ஆஞ்சநேயரே, இத்தனை கடினமான காலங்களை கடந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியின் சாயல் கூட என்னுடைய கண்களில் தென்படவில்லையே என்று சலித்து கொள்ளாதே. உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவே இந்த ராமதூதன் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கடினமான சூழ்நிலைகளை தான் கடந்து வந்திருக்கின்றாய். ஆனால் கடினமான காலங்களில் தோல்வி அடைந்தவர்கள் இவ்வுலகில் யாரும் இல்லை. நீனும் வாழ்வில் வெற்றி பெறத்தான் போகின்றாய். கடினமான காலங்கள் யாரையும் தோற்கடிக்க முடியாது. சிறு வயதிலிருந்து கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்று முன்னேறும் தருவாயில் உன் மன தைரியத்தை இழந்து விட்டாய். துவளாதே, உனக்கு துணையாக நான் வருவேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். உன்னால் தாங்க முடியாத வலிகளை நீ இப்பொழுது சந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் அளவிற்கு மகிழ்ச்சி நிறைந்திருக்க போகின்றது. உன்னுடைய அப்பா நான் துணை நிற்கையில் எதற்கு இந்த கலக்கம்? உன்னுடைய மனதில் உன்னுடைய நினைவில் நிறைந்துள்ள குப்பை கூளங்களை அகற்றிவிடு என் தங்கமே. உன்னுடைய மனதை பொறுமையாகவும் தூய்மைப்படுத்தவும் கற்றுக்கொண்டால் மட்டுமே உன் வாழ்வில் உள்ள தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற முடியும். நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் கவலை மட்டுமே பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த காலம் எல்லாம் கடந்த காலமாக மாறப்போகின்றது. நீ அனைத்தையும் பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் வருங்காலம் மிகவும் மோசமான காலமாக அமைந்துவிடும். அதற்காகத்தான் என் குழந்தையின் மனநிலையை மாற்றி அவனை வாழ்க்கையில் முன்னேற செய்ய ஸ்ரீராமதூதன் வந்திருக்கின்றேன். அதிகம் பேசுவதை நிறுத்திவிடு. செயலில் ஈடுபட்டு உன் திறமைகளை வெளிப்படுத்து.
ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை விட திட்டமிட்டு ஒரு செயலை புரிவது சால சிறந்தது. மௌனம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. ஆனால் பேச வேண்டிய நேரம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்று நீ உன் வாழ்வில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கோபம், உன்னுடைய விரக்தி இவற்றின் விளைவுகளாக எந்த ஒரு உயிருக்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பி வரும். அதே போல உன் வாழ்வில் நீ செய்யும் தீமையும் உனக்கான தீமையாக திரும்ப வரும். தற்போது நீ அனுபவிக்கும் துன்பங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவு பெறும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எவை உனக்கு நன்மை அளிக்குமோ அதற்கேற்றவாறு உனக்கான சிறப்பான பலனை நான் வழங்குவேன். உனக்கு வேண்டியவற்றை உன் அப்பா நான் தருகின்றேன். எனக்கான பலனை என் அப்பா ஆஞ்சநேயர் தான் தந்திருக்கிறார் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் இரு. உன்னுடைய கர்ம வினைகள் இன்றுடன் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் விலகி நீ செல்வ செழிப்போடு இருக்கப் போகின்றாய். வரவேண்டிய அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்றும் புன்னகையோடு இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உன்னை காயப்படுத்துபவர்களின் முன்பு நீ புன்னகையுடன் இருப்பது மட்டுமே அவர்களுக்கு நீ கொடுக்கும் சிறப்பான தண்டனை. நீ வாழ்வில் ஜெயிக்கப் போகின்றாய், உயர்ந்த இடத்தை அடையப் போகின்றாய். பின்பு ஏன் இவ்வளவு கலக்கம், இவ்வளவு விரக்தி? உன் அப்பா நான் துணை நிற்கையில் உன்னை கைவிட்டு விடுவேனா? நீ மனம் கலங்கி அழும் ஒவ்வொரு வார்த்தையும் என் காதுகளில் விழுந்து கொண்டேதான் இருக்கின்றது. நீ மனமுருகி என்னை வேண்டினால் உன் அப்பா நான் ஓடோடி வந்து நிற்பேன். வாழ்க்கையில் முன்னேற உன் முயற்சியை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடாதே. முயற்சிக்கான பலன் இன்று கிடைக்காமல் போய்விடலாம், ஆனால் என்றாவது ஒரு நாள் உனக்கு வந்தே தீரும். ஒருபோதும் உன் முயற்சி உன்னை கைவிடாது. நல்ல வழியில் நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். உன் அப்பா நான் சொல்வதை கேள் என் செல்லமே. குணமுள்ளவர் கோபுரம் போல, பணமுள்ளவர் கலசத்தை போல. கோபுரம் மீதுதான் கலசம் நிற்கும். கலசங்கள் கூட என்றாவது ஒரு நாள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரம் என்றுமே நிலையானது. அதேபோல் குணமே என்றும் நிலைத்து நிற்கும். உன்னுடைய உயர்ந்த குணத்திற்கு வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை சார்ந்து கொண்டே வாழ்ந்திருந்தால் பின் உன்னுடைய திறமையும் தகுதியும் நீ தெரிந்து கொள்ளாமலே போய்விடுவாய். உனக்குள் பல நல்ல விஷயங்களும் தகுதியும் திறமையும் நிறைந்துள்ளது. முதலில் அதை வெளிக்கொண்டு வா. இந்த உலகில் எதுவும் எவர்க்கும் சொந்தமில்லை. நீ வரும்போது எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, போகும்போது எதையும் கொண்டு செல்ல போவதும் இல்லை. முடிந்தவரை பிறரிடம் அன்பாக பழகினால் உன்னுள் இருக்கும் தகுதிகளையும் திறமைகளையும் வெளிக்கொண்டு வரும் வேலையை இந்த ஹனுமன் நான் செய்வேன். நான்கு பேருடன் கலந்து பழகி பேசும்போதுதானே உன்னுள் எது இருக்கின்றது, எது உன் பலவீனம், எது உன் பலம் என்று நீ அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காக நீ தேவைப்படுகின்றாய். ஆனால் உனக்கு தேவை வரும் பொழுது யாரின் உதவியின்றி தனியாக தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் அப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்காகத்தான் உனக்கான சிறப்பான விஷயங்களை செய்து கொடுக்க நானே உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் சரி, முயற்சி செய்ய மட்டும் தயங்காதே. ஏனென்றால் முயற்சிகள் எங்கு சரியாக செய்யப்படுகின்றதோ அங்குதான் நான் சரியான பலனை கொடுப்பேன். முயற்சியும் மிகவும் முக்கியம், உழைப்பும். ஆனால் அந்த முயற்சியை எங்கு செய்வது, எப்படி செய்வது என்பதை தெரிந்து கொள்வது அதைவிட முக்கியம். உன்னுடைய வாழ்க்கையின் போரில் எத்தனையோ சொல்லம்புகள் உன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்தும் கேடயமாய் நீ எப்பொழுதும் அமைதியாகவே இரு. நிச்சயம் வந்த சொல் அம்புகள் தானாகவே திரும்பி போய் யார் அதை விட்டார்களோ அவர்களின் வாழ்க்கையிலேயே திரும்பி போய் சேரும்படி நான் செய்து விடுவேன். யார் உன்னை என்ன செய்தாலும், யார் உனக்கு கெடுதல் செய்தாலும் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவர்களை கடந்து போக கற்றுக்கொள். அவர்கள் செய்த பாவத்தின் கூலியை நான் கொடுத்துக் கொள்கின்றேன். உன்னுடைய ஆஞ்சநேயர் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் யாருக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செய்து முடிப்பேன். எதையும் சிந்தித்து செயல்படும் திறமை உன்னிடம் இருப்பதால் தான் இப்பொழுது உனக்கான வெற்றியை மிக பெரிதாக கொடுக்க போகின்றேன். அதேபோல் எதையும் செய்துவிட்டு சிந்திக்கும் செயலை நிறுத்திவிடு என் செல்லமே. அதுவும் உனக்குள் இருக்கின்றது. சில விஷயங்களை சரியாக சிந்தித்த பின் செயல்படுகின்றாய். ஆனால் சில சமயங்களில் அவசரப்பட்டு ஏதாவது ஒன்றை பேசிவிடுகின்றாய் அல்லது ஏதாவது ஒன்றை தவறாக செய்து விடுகின்றாய். அதனால் முயற்சியையும் பொறுமையையும் உழைப்பையும் என்றுமே கைவிடாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம்.